அதாவது தனுஷ் அவர்களுடைய வளர்ச்சியை தடுப்பதற்காகவே இந்த ஒரு நடிகர் தான் இப்படி செய்திருப்பாரா அப்படின்னு தனுஷ் அவர்களுடைய ரசிகர்கள் பலரும் கவலையில சமூக வலைத்தளங்கள்ல இப்படி பேசிக்கிட்டும் இருக்காங்க. அதாவது நேற்று முன்தினம் நடந்த திரைப்பட சங்கங்களுடைய கூட்டு கூட்டத்தில் வருகிற ஆகஸ்ட் 16ஆம் தேதி முதல் புதுப்பட தயாரிப்புகளை நிறுத்தப்படும் எனவும் நவம்பர் 1ஆம் தேதி முதல் படப்பிடிப்புகளை முழுமையாக நிறுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அறிவிக்கப்பட்டிருந்தது. நடிகர்களுடைய சம்பள உயர்வு, OTT release காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. தற்பொழுது கூட்டுக்குழுவின் இந்த முடிவுக்கு தென்னிந்திய நடிகர் சங்கம் கண்டனமும் தெரிவித்திருக்காங்க. இது குறித்து சங்கம் வெளியிட்ட அறிக்கையில கூறியிருப்பதாவது, நடிகர்கள் தொடர்பான பொது தீர்மானம் மற்றும் தனுஷ் குறித்து தனி தீர்மானம் தொடர்பான தகவல் எங்களுக்கு அதிர்ச்சியும் வருத்தமும் அளிக்கிறது என்றும், தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கத்திலிருந்து தனுஷ் மீது இது நாள் வரை எந்த புகாரும் அளிக்கப்படவில்லை, எந்த புகாரும் நிலுவையிலும் இல்லை. இருதரப்பும் கலந்துரையாடி பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண வேண்டிய நடைமுறை சிக்கலுக்கு எங்களிடம் கலந்தாலோசிக்காமல் தீர்மானம் நிறைவேற்றி இருப்பதற்கு தென்னிந்திய நடிகர் சங்கம் கண்டனம் தெரிவிக்கிறது என்றும், திரைப்படங்களில் மிக பிரதான பங்காற்றும் தென்னிந்திய நடிகர் சங்கத்தை ஆலோசிக்காமல் ஆயிரக்கணக்கான நடிகர்கள் மற்றும் தொழிலாளர்கள் வாழ்வு உரிமையை பறிக்கும் விதமாக படப்பிடிப்புகளை முழுமையாக நிறுத்த தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம் தீர்மானம் நிறைவேற்றியிருப்பது பெரும் கண்டனத்துக்குரியது என்றும், இந்த தன்னிச்சையான அவசர தீர்மானத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். மேலும் இது தொடர்பான விரைவில் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் செயற்குழுவில் விவாதித்து அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து தெரிவிக்கப்படும் என்றும் தெரிவித்திருந்தார். அது மட்டுமல்லாமல் தனுஷ் அவர்கள் குறித்து இதுவரை எந்த புகாரும் தெரிவிக்கவில்லை அப்படின்னு கார்த்தி அவர்கள் சொல்றதை கேட்டு பல தனுஷ் ரசிகர்களும் கோபத்துக்கும் உள்ளாகியிருக்காங்க. அதாவது தனுஷ் அவர்களுடைய வளர்ச்சியை தடுப்பதற்காகவே இப்படியெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னும், அது மட்டுமல்லாது தனுஷ் அவர்கள் மீது ரொம்பவே கோபத்தில் இருக்கக்கூடிய நடிகர்கள் யாரோ தான் இப்படி செய்திருக்க வேண்டும், ஒருவேளை இது வேட்டையனுடைய வேலையாக இருக்குமோ அப்படின்னு பலரும் கேள்விகளும் எழுப்பி வராங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.